வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அது நம்மை பாதிக்கக்கூடாது என்பதை பற்றி இன்றி பேசலாம். எந்த ஒரு வெற்றியாளரின் வாழ்க்கையையும் எடுத்துப் பாருங்கள். அவங்க தொடக்கத்தில் பல விமர்சனங்களை சந்தித்திருப்பார்கள். ஆனால் அதற்காக தங்கள் பாதையில் இருந்து விலகியதில்லை. எடிசன் மின் விளக்கை கண்டுபிடிக்கும் போது அவர் ஆயிரக்கணக்கான தோல்விகளை சந்தித்தார். பலர் அவரை கேலி செய்தனர். ஆனால் அவர் தன் வேலையை மட்டும் செய்து கொண்டே இருந்தார். விமர்சனங்கள் என்பது உங்களை நிறுத்த முடியாது. உங்களை நீங்களே நிறுத்திக் கொண்டால் மட்டுமே அது சாத்தியம். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நமது தமிழ் பண்பாட்டில் ஒரு பழமொழி உண்டு, பேச்சை விட செயல் பெரிது. உங்கள் செயல்கள்தான் உங்களை வரையறுக்கும். விமர்சனம் செய்பவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உழைப்பவர்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். கடின உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. விமர்சனம் செய்பவர்கள் காலப்போக்கில் மறைந்து போவார்கள். ஆனால் உங்கள் உழைப்பின் பலன் என்றென்றும் நிலைத்து நிற்கும். உண்மையான வெற்றியாளர்கள் அமைதியாக தங்கள் வேலையை செய்வார்கள். அவர்களுக்கு தங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களின் வெற்றியே அதற்கு சாட்சியாக இருக்கும். எனவே நண்பர்களே, விமர்சனங்களை காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். உங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கத் தொடருங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுடையது. நன்றி, வணக்கம்.